ओंकार स्वरूपा।
ओंकार स्वरूपा, ओंकार स्वरूपा।
तुझ।
நமோ விஸ்வகர்மனே. நமஸ்காரம். விஸ்வபிரம்ம வேத ஆய்வு மையத்தின் பிரம்மவித்யா குருகுலத்தில் இருபத்தி ஒன்றாவது பயிற்சி முகாமானது இருபத்தி ஒன்று பனிரெண்டு இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை காலை ஸ்ரீமத் பகவத்கீதா ஜெயந்தி விழாவோடு ஆரம்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இருபத்தி இரண்டு பனிரெண்டு இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை காலை ஐந்து மணி முதல் இரவு ஒன்பது முப்பது மணி வரை தினந்தோறும் காலை முதல் இரவு வரை தியான பயிற்சிகளும் சந்தியாவந்தன சமிதாதான பயிற்சிகளும், அதனைத் தொடர்ந்து காலை உணவும், அதனைத் தொடர்ந்து வேதம், வேதாந்தம், சமஸ்கிருதம், சில்பம், வாஸ்து அனைத்து சாஸ்திரங்களுடைய அறிவியல் தொழில்நுட்பங்களையும் வேத விஞ்ஞான ஞானங்களையும் அனைவரும் தெரிந்து கொள்ளும் வண்ணம் இந்த இருபத்தி ஒன்றாவது பயிற்சி முகாம் அனைவருக்கும் பயனுடையதாக அமைந்தது. இதில் பங்கு பெற்ற வித்தியார்த்திகள் அனைவருக்கும் மிகச்சிறந்த முறையிலே வேத தத்துவங்களும் அதனுடைய நுட்பங்களும் எடுத்துரைக்கப்பட்டது. இந்த சனாதன தர்மத்தின் அறிவியல் தொழில்நுட்ப கூறுகளை உள்ளடக்கிய பிரபஞ்ச தத்துவங்களையும் ஈஸ்வர தத்துவங்களையும் உள்ளடக்கிய உபனிஷத் கருத்துக்களும் வேதாந்த பிரஸ்தானத்திரயம் என்று சொல்லக்கூடிய உபனிஷத், பகவத்கீதா, பிரம்மசூத்திரம் போன்ற சாஸ்திரங்களினுடைய நுட்பங்களும் எடுத்துரைக்கப்பட்டு, அதனைத் தொடர்ந்து ஒரு வார காலம் பங்கு பெற்ற அனைத்து வித்தியார்த்திகளுக்கும் சான்றிதழ் வழங்கும் நிகழ்வும் நிகழ்த்தப்பட்டது. இதில் பக்த மெய் அன்பர்கள் கருணாகரமூர்த்தி ஐயா அவர்களும் குணசேகரன் ஐயா அவர்களும் டாக்டர் பிரவீன் ஐயா அவர்களும் கலந்து கொண்டு பயிற்சி முகாம் மாணவர்களுக்கு சான்றிதழ் வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தார்கள். இதில் அவர்களுக்கு இந்த வேத வேதாந்த தத்துவ ஞானம் அவருடைய வாழ்வியல் வாழ்வியலில் அது எவ்வாறு அவர்களை உயர்ந்த இடத்திற்கு அழைத்துச் செல்லும் என்கின்ற கருத்தியல்களும் பரிமாறிக்கொள்ளப்பட்டது. இதில் ஒரு வார காலம் கலந்து கொண்ட பயிற்சி முகாம் வித்தியார்த்திகளுக்கு சான்றிதழ் வழங்கி சான்றிதழ் வழங்கிய பெருமக்களுக்கும் கௌரவம் செய்யப்பட்டது. இது ஒரு ஞான வேள்வியாகும். பிரம்ம வித்யா குருகுலத்தின் தொடர் முயற்சிகளுக்கு முன்னுதாரணமாக இருந்து வழிகாட்டிக் கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் நன்றிகள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்களை பிரம்ம விஸ் விஸ்வபிரம்ம வேதாய மையம் தெரிவித்துக் கொள்கின்றது. நமஸ்காரம்.
ஸ்ரீதரா ரிஷிகேஷ பத்மநாப தாமோதரா. வந்து தர்ப்பணம் கொடுக்குறோம். இந்த விரல் வழியா ஆள்காட்டி விரல் வழியா வந்து ஓம் ஆதித்யம் தர்ப்பயாமி.
ஓம் ஆதித்யம் தர்ப்பயாமி.
ஓம் சோமம் தர்ப்பயாமி.
ஓம் சோமம் தர்ப்பயாமி.
அங்காரகம் தர்ப்பயாமி.
ஓம் அங்காரகம் தர்ப்பயாமி.
புதம் தர்ப்பயாமி.
ஓம் புதன் தர்ப்பயாமி.
பிரகஸ்பதிம் தர்ப்பயாமி.
ஓம் பிரகஸ்பதிம் தர்ப்பயாமி.
ஓம் சுக்ரம் தர்ப்பயாமி.
ஓம் சுக்ரம் தர்ப்பயாமி.
சனீச்சரம் தர்ப்பயாமி.
ஓம் சனீஸ்வரம் தர்ப்பயாமி.
ராகும் தர்ப்பயாமி.
ஓம் ராகும் தர்ப்பயாமி.
கேதும் தர்ப்பயாமி.
ஓம் கேதும் தர்ப்பயாமி.
கேசவம் தர்ப்பயாமி.
ஓம் கேசவம் தர்ப்பயாமி.
நாராயணம் தர்ப்பயாமி.
ஓம் நாராயணம் தர்ப்பயாமி.
மாதவம் தர்ப்பயாமி.
ஓம் மாதவம் தர்ப்பயாமி.
கோவிந்தம் தர்ப்பயாமி.
ஓம் கோவிந்தம் தர்ப்பயாமி.
கிருஷ்ணம் தர்ப்பயாமி.
ஓம் விஷ்ணு தர்ப்பயாமி.
மதுசூதனம் தர்ப்பயாமி.
ஓம் மதுசூதனம் தர்ப்பயாமி.
விக்ரமம் தர்ப்பயாமி.
ஓம் திரிவிக்ரமம் தர்ப்பயாமி.
வாமனம் தர்ப்பயாமி.
வாமனம் தர்ப்பயாமி.
ஸ்ரீதரம் தர்ப்பயாமி.
ஸ்ரீதரம் தர்ப்பயாமி.
ரிஷிகேశம் தர்ப்பயாமி.
ஓம் ரிஷிகேశம் தர்ப்பயாமி.
பத்மநாபம் தர்ப்பயாமி.
ஓம் பத்மநாபம் தர்ப்பயாமி.
தாமோதரம் தர்ப்பயாமி.
தாமோதரம் தர்ப்பயாமி.
யமம் தர்ப்பயாமி.
யமம் தர்ப்பயாமி.
தர்மராஜம் தர்ப்பயாமி.
யமராஜம் தர்ப்பயாமி.
சத்யம் தர்ப்பயாமி.
சத்யம் தர்ப்பயாமி.
அந்தகம் தர்ப்பயாமி.
அந்தரம் தர்ப்பயாமி.
வைவஸ்வதம் தர்ப்பயாமி.
வைவஸ்வதம் தர்ப்பயாமி.
காலம் தர்ப்பயாமி.
காலம் தர்ப்பயாமி.
சர்வபூதக்ஷயம் தர்ப்பயாமி.
தர்ப்பயாமி.
ஔதும்பரம் தர்ப்பயாமி.
ஔதும்பரம் தர்ப்பயாமி.
ரத்னம் தர்ப்பயாமி.
ஓம் தர்ப்பயாமி.
நீலம் தர்ப்பயாமி.
ஓம் நீலம் தர்ப்பயாமி.
ரமேஷினம் தர்ப்பயாமி.
பரமேஸ்வரம் தர்ப்பயாமி.
கோதரம் தர்ப்பயாமி.
தர்ப்பயாமி.
சித்திரம் தர்ப்பயாமி.
தர்ப்பயாமி.
சித்திரகுப்தம் தர்ப்பயாமி.